எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோவில் வரவு செலவு திட்டம் 2025 அடிப்படையில் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நலன்கள் சம்பந்தமாக அல்லது அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளின் அடிப்படையில் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நலன்கள் சம்பந்தமான விடயங்களை உள்ளடக்கிய சுற்றறிக்கையானது மே மாதம் 14 அல்லது 15ஆம் தேதி அளவில் வெளியிடப்படும் என கூறப்பட்டிருந்த போதிலும் அதில் சற்று தாமதம் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சுற்றறிக்கையானது இலங்கையில் ஓய்வூதியம் பெற்றிருக்கின்ற பல லட்சக்கணக்கானவர்களுடைய நலன்கள் தொடர்பானது. அதே நேரம் எதிர்காலத்தில் ஓய்வூதியம் பெற இருக்கின்றவர்களுடைய நலன்கள் எவ்வாறு அமையும் என்பது போன்ற பல விடயங்களை உள்ளடக்கி இருக்கிறது. ஏற்கனவே ஓய்வூதிய முரண்பாடுகள் இலங்கையில் இருக்கின்ற நிலையில் அவர்கள் அனைவருக்கும் பல்வேறு நலன்களை இந்த வர இருக்கின்ற சுற்றறிக்கையானது ஓரளவேனும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடியதாக இருக்க வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இந்த அதாவது 2024 12/31 வரை ஓய்வு பெற்றவர்களுடைய ஒரு பிரச்சனை ஒன்று காணப்படுகிறது. அதாவது 2020 ஜனவரி 2 முதல் 2024 டிசம்பர் 31 வரையான காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுடைய பிரச்சனைக்கான தீர்வானது விரைவில், அதாவது அதற்கான சுற்றறிக்கை விரைவில் வெளியிடப்படும் என கூறப்பட்டிருந்த நிலையில் சில சந்தர்ப்பங்களில் அந்த விடயங்களையும் புதிய சுற்றறிக்கை உள்ளடக்கக்கூடும் என அனுமானிக்கப்படுகிறது. அதே நேரம் அந்த கால தாமதத்துக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கும் என எண்ணப்படுகிறது. அதாவது ஒரே சுற்றறிக்கையில் சகலருக்கும் நலன்களை வழங்குவதற்காக சகலருடைய முடிந்தளவு சகலருடைய பிரச்சனைகளையும் அதுக்குள்ள உள்வாங்கி தீர்வை வழங்க முயற்சிக்கக்கூடும். அதே நேரம் இந்த ஓய்வூதியர்களுடைய பிரச்சனையானது தற்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. பாராளுமன்றத்தில் கதைக்கின்ற நிலைமைகள் மற்றும் ஓய்வூதிய சங்கங்கள் தங்களுடைய உரிமைக்காக போராட்டங்களை நடத்துகின்ற நிலைமையானது தற்போது அவர்களுடைய பிரச்சனை அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. எனவே அவசரத்தில், அதாவது பொருத்தமற்ற சுற்றறிக்கைகளை வெளியிடப்படுகின்ற போது அது மேலும் பிரச்சனையாக இருப்பதனால் மிகவும் அவதானமாக இருக்கிறார்கள் போல் தெரிகிறது இந்த ஓய்வூதிய சுற்றறிக்கையை வெளியிடுவதில். எனவே விரைவாக நாங்கள் எதிர்பார்க்கலாம், மிக விரைவில் அந்த சுற்றறிக்கை வெளியிடப்படும் இந்த மாதத்துக்குள் அல்லது இந்த வாரத்திலேயே. சில நேரம் இந்த எங்களுடைய இந்த வீடியோவானது வெளியிடப்படுகின்ற சூழ்நிலையிலும் கூட சில நேரம் வெளிவரலாம். எனவே இது பூரணப்படுத்தப்பட்டிருப்பதாக அறிய முடிகிறது. எனவும் அதுல சில சில மாற்றங்கள், குறிப்பாக 2016-20 அந்த சிக்கல் ஒன்றும் காணப்படுகிறது. எனவே சகலரது நலன்களையும் உள்ளடக்கியதாக இருக்கக்கூடும். இந்த விடயங்கள் சம்பந்தமாக நீங்கள் மேலும் தகவல்களை அறிந்து கொள்வதற்கு www.pension.gov.lk என்ற இணையதளத்துக்குள் பிரவேசிக்கின்ற போது இவ்வாறான ஒரு பேஜ் உங்களுக்கு தென்படும். அதுல கண்டெக்ட் அஸ் என்று சொல்லி இருக்கிற அந்த டேப்பை நீங்கள் கிளிக் பண்ணுகின்ற போது உங்களுக்கு அதாவது ஓய்வூதிய திணைக்களத்துடன் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய சில முக்கியமான தொலைபேசி இலக்கங்களை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இதில் பாருங்க, பல தொலைபேசி இலக்கங்கள் காணப்படுகிறது. இதில் ஃபேக்ஸ் இலக்கம், இமெயில் என்று இருக்குது. நீங்கள் கண்டாக்ட் நம்பர்ஸ் இருக்கு, அவங்களோட பெயர்களோட அவர்களுடைய பதவி பெயர்கள்லேயே இந்த கண்டாக்ட் நம்பர்ஸ் காணப்படுகிறது. இதுகளில் நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும் இந்த சுற்றறிக்கை சம்பந்தமான விடயங்களை அறிந்து கொள்வதற்கு. அதே நேரம் 1970 என்ற ஒரு ஹாட்லைன் இலக்கமும் காணப்படுகிறது. இதன் ஊடாக நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி இந்த சுற்றறிக்கை சம்பந்தமாக அறியக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் பதிலளிப்பது மிகவும் குறைவு. இருந்தாலும் நீங்கள் இந்த கண்டாக்ட் நம்பர்ஸ்களை இணையதளத்தில் பார்வையிடக்கூடியதாக இருக்கும். அவற்றை பெற்று நீங்கள் மேலதிகமான தகவல்களை முடிந்தளவு அறியக்கூடியதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே பொறுத்திருப்போம். காலதாமதத்துக்கு ஏதோ சாதகமான ஒரு தீர்வு கிடைக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்ப்போம். இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்ட உடனேயே நாங்கள் உங்களுக்கு அந்த சுற்றறிக்கையினுடைய உள்ளடக்கங்களை உள்ளடக்கிய ஒரு விரிவான வீடியோ ஒன்றினை வெளியிடுவதற்கு காத்திருக்கின்றோம். எனவே மேலும் பயனுள்ள தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.